சொல்ல போனா பல நாள் கனவே ஒரு நாள் நனவே.
ஆமாம்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மீனாக்கு காது குத்துற வீடியோ.
காது குத்துற வீடியோ.
அந்த தோட்டை போட்டுட்டு வேறு தோடு வேறு தோடு எடுக்கணுமா, அதனால் எனக்கு காது குத்துற வீடியோ அது. ஏன்னா ஆல்ரெடி இதோட வந்து நாலாவது தோடுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஆஹா, இது வந்து இந்த கீழே இருக்கு பாத்தீங்களா, இது நல்லா காமி.
என்ன ஆ நல்லா காமிங்க.
இது வந்து லைட்டா பிஞ்சு போற மாதிரி இருக்கு. அதனால தங்க விற்கிற விலைக்கு கீழே விழுந்துருச்சுன்னா என்ன பண்றது? அதனால உன் சேஃப்டிக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் ரொம்ப நாளா கேட்டுட்டே இருந்தேன்.
ம்
சரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா வந்து சரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நம்ம அங்கே போயிட்டு எந்த தோடு எப்படி நம்ம மாடல் பார்த்து எடுக்கிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த பிளாக்ல நீங்கள் பார்க்க போறீங்க.
ஆமாம்
இது சொல்ல போனா பல நாள் கனவே ஒரு நாள் நனவே.
ஆமாம். கிட்டத்தட்ட இந்த தோடை வந்து வாங்கினதுலேருந்து சொல்லிக்கிருக்காங்க, எனக்கு ஜிமிக்கி வேணும் ஜிமிக்கி வேணும்னு. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அந்த தோடு வாங்கி எத்தனை மாதம் வச்சு வரல வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் அதை போட்டு அதுக்கப்புறம் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு ஃபுல் வீடியோ அப்படியே வரும் பாருங்க.
நான் அப்படிலாம் இல்லை வேணும். ஆஹா, அப்படிலாம் கிடையாது. மாமாக்கு வந்து கை வலிக்குதுன்னு என்கிட்ட கொடுத்துட்டாரு.
ஆமாம்
ஆஹா, அப்படிலாம் கிடையாது. நம்ம ஓயாம மாத்தி மாத்தி போடுற அளவுக்கு நம்ம ஒன்றும் வசதி கிடையாது.
ம்
எதுக்காக நான் அதை மாத்துறேன் அப்படின்னா, நான் உங்களுக்கு தோடு மாத்துறப்ப காமிக்கிறேன். அது லைட்டாக பிஞ்ச மாதிரி இருக்கு. சப்போஸ் கீழே விழுந்துருச்சுன்னா என்ன பண்றது?
ஆமாம்.
இவரோட சேஃப்டிக்காக நான் சொல்றேன். ஆனால் இவர் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரு. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நாள் கழிச்சு வாங்கி தரேன்னு அவரே சொல்லியிருக்கிறாரு. நம்ம அங்கே போயிட்டு எப்படிலாம் பார்த்து எடுக்கிறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த பிளாக்ல நீங்கள் பார்க்க போறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க போகலாம்.
வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நம்ம வந்து டேனியை ஏற்றுறதுக்காக எங்கள் அக்கா வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். அவனை ஏற்றிட்டு அவனையும் கூட்டிட்டு நம்ம வந்து திண்டுக்கல் போக போகிறோம். அகரம் பிரிவு நம்ம வந்து வந்துட்டோம். வீட்டில் விட்டு வந்திருக்கோம். இந்த மாமியார் இருக்காங்க. இன்னைக்கு வேலைக்கு வரல அவங்க, அதனால வீட்டில் இருக்காங்க.
வீட்டுக்கு வந்துட்டோம். அவன் இன்னும் குளிச்சுட்டு இருக்கானா, குளிச்சுட்டானா கிளம்பிட்டு இருக்கானா. டேனி போலாமா? வா வா. இந்த பையனுக்கு பொண்ணு இருந்துச்சுன்னா சொல்லுங்க.
இந்த பையனுக்கு பொண்ணு.
இந்த பையனுக்கு பொண்ணு கிடைச்சுன்னா சொல்லுங்க. பேரு பாண்டி, வயது வயது இருபத்தி அஞ்சு.
ம்.
நானும் சும்மா கேட்டா சொல்றத பார்த்தே. டேனி வந்து கிளம்பிட்டான் தான். போலாமா டேனி? ஹாய் சொல்லிடு. அப்படி போலாமா? சிக்னல்ல மாட்டிக்கிட்டோம். இப்பதான் சிக்னல் வந்து போட்டிருக்காங்க.
ஓட்டே போச்சு.
நம்ம வந்து மூணு கிராம் ரெண்டு கிராம் எடுக்கலாம் தான் வந்தோம். இந்த தோடை போட்டுட்டு இந்த தோடு விட கொஞ்சம் காசு போட்டு எடுக்கிற மாதிரி தான் வந்தோம். தோணே நாலு கிராம் அஞ்சு கிராம் தான் காமிக்கிறோம். நாலு கிராம் அஞ்சு கிராம் நான் தோடே போடல. அந்த அளவுக்கு செயினே வச்சிருக்கேன்.
என்னென்ன சொல்கிறாங்க பாருங்க.
ஆ
கங்கா சந்திரமுகியா மாற நாள் இதுதான்.
இதெல்லாம் மூணு கிராம் காசு மேலே ஒட்டியா
இது நாலு கிராம் தொண்ணூறு மில்லி இருக்கு.
மூணு கிராமுக்குலாம் இல்லையா?
கரெக்டாக மூணு கிராம் வராது, முன்ன பின்ன வரும். டைமண்ட்ஸில் பார்க்குறீங்களா?
ஆ
டைமண்டில்
வெளியில வேணா காமி எடுத்து போட்டு போறேன். டைமண்ட் போற அளவுக்குலாம் வேலை இல்லை.
இதே பட்ஜெட்டுக்குள்ளே தான் வரும்.
இல்லைங்க வேணாங்க. இது இது எத்தனை கிராம்? அசால்ட் அக்கா சொல்றாங்க டைமண்ட் வாங்குவேன். ஐயோ
மூணு கிராம் எட்நூற்றி இருபது மில்லி.
எட்நூத்தி இருபது நாலு கிராமுக்கு எத்தனை அதை சொல்லுங்க. நான்
ஆ நூற்றி எண்பது மில்லி கம்மியாக இருக்கு.
இப்போ இது எடுத்தா எவ்வளவு வரும்?
லைவ் தான் உனக்கு, லைவ் தான் நீ ஃபுல்லாக.
ஏங்க அப்படித்தாங்க.
நல்லா இருக்கு.
முப்பத்தஞ்சாயிரம் நல்லா இல்லாம எப்படி இருக்கும்?
எவ்வளவு?
முப்பத்தி அஞ்சு நோ
நாற்பத்தி ரெண்டாயிரம் வரும். நாலு பவுனாக்கா? சரி, நாலு கிராமா?
அஞ்சு கிராம் நூற்றி நாற்பது மில்லி இருக்கு.
நாலு கிராம்.
அஞ்சு கிராமா? ஆறு ஏழு ஏழு இன்னும் கூட தான். என்னாச்சு?
இப்போ இதை போட்டோம்மா.
நைன் ஒன் சிக்ஸ் செக் பண்ணி
அம்மா பார், ரொம்ப போட்டு இது பண்ணாத, தோட்டம் உடச்சு போடாத, அப்புறம் வாங்கிட்டு போயிடலாம்.
அதுக்கு தான் பிளான் பண்றேன்.
அதுதான் பிளான் பண்ணுறேன், எனக்கு தெரியுது.
கடவுளே கடவுளே.
போட்டிங்களா போடலையா?
இல்லை போட்டேன் போட்டேன். நல்லா இருக்குல்ல எனக்கு?
இங்கே இங்கிட்டு திரும்பு. நல்லா இல்லை, நல்லா இல்லை.
மாமா என்னை ரசிக்கிறாரு. நல்லா இல்லையா? நீ நல்லா இல்லைன்னு சொன்னாலும் நான் வாங்குவேன். நல்லா இல்லையாங்க? சரி, அந்த ரெண்டு கிராம் எடுங்க. ரெண்டு கிராம் முந்நூறு மில்லி என்னோட தோடு. இவ்வளவுதான் இருக்கு. நல்லா எடு.
நீ போட்டுருந்த தோடே இல்லை. நீ போட்டது கவரிங். என்ன பாரு, நம்ம வாங்கின வந்து டூப்ளிகேட் நாயா, அதனால
டூப்ளிகேட் நகையெல்லாம் கிடையாது, அப்படிலாம் இல்லை.
கவரிங்க.
நம்ம வச்சிருக்கிறது வந்து சாதா நகையா. அந்த நகையை கொண்டு போய் கொடுத்துட்டு இப்ப நம்ம வந்து சப்போஸ் கேடி கேடிஎம் தானேங்க எடுக்க போறோம். கேடிஎம் தான் எடுக்க போறோம். அதுவும் இல்லாம எண்பத்தெட்டு சதவீதம் தான் போட்டிருந்தாங்க. தேய்மானம்லாம் பார்ப்பாங்கல்ல, அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் எவ்வளோ ரேட்டுக்கு எடுக்கிறாங்க என்னன்னு கேட்க போயிருக்காங்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இன்னைக்கு நம்ம தோடு எடுக்கிறோமா இல்லை இப்படியே போறோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க போலாம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்பதான் மேரேஜ் ஆச்சு. சரி வாங்க, எனக்கு மிஞ்சி காமி. ஆ வாங்க, நம்ம தோடு எடுக்கல, அதனால மிஞ்சி பார்க்க போறோம். இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும். நான் தங்கத்துல கூட எடுத்து போட்டுக்கிறேன். வெள்ளி, இது என்னது, என்ன சொல்லுவாங்க? வெள்ளியில வெள்ளியில கோல்டு பாலிஷ் முப்பத்தஞ்சாயிரமான்னு. அந்த ரேட்ல தான் தங்கம் சொன்னாங்கன்னு அங்க இருந்து இங்க தப்பிச்சு ஓடியாந்துருக்கேன்.
ஆமா, இதுவும் இருக்கா அது போட்டு அருணாக்கீரை வாங்கி
ஆ கருப்பு அருணா கயிறு வாங்கி கொடுத்து போக போறேன். வாங்குவேங்க. வெள்ளியில ரொம்ப நாளா பிரைஸ் ரேட் கேட்டுட்டு இருக்கேன், எடுத்து கொடுத்த பாட்டவே காணோம். இல்ல அந்த மாதிரிலாம் வேணாம்.
நான் கேட்கறதே வேற மாதிரி.
எங்கேயுமே கிடைக்காது.
ஏங்க இருங்க,
இந்த மாதிரி தான் நீ கேட்ப.
அது நல்லா இருக்குங்க அந்த மாடலு. இதுதான் மாடலேவாக்கா? சாப்பிட்றதுக்காக இந்த கடைக்கு நம்ம வந்து வந்திருக்கோம்.
ஃபர்ஸ்ட் வந்து கோல்டு பார்த்தா ஆகலை, வெள்ளி பார்த்தா ஆகலை. நேராக கடைக்கு வந்தேன், சாப்பிட்டேன், கிளம்ப போகிறேன்.
கிளம்ப போறியா?
அப்புறம் ஆ என்ன அது,
ஆஹ் விவரம் போய் பாப்போங்க.
எங்கே போய் பார்க்க? வீட்டில் போய் பார்க்கலாம், டிவியில்.
ரத்னா. நான் வந்து சப்பாத்தி, டேனி வந்து தோசை, மாமா வந்து புரோட்டா வாங்கிட்டாரு. மாமா வந்து சிக்கன் ரைஸ் வாங்கிக்கன்னு சொன்னாரு. நான் வந்து இனிமே ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டத்தவே தவிர்க்கிறேன். உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாம போயிட்டு இருக்கு, அதனால அதை தவிர்க்கிறேன். உண்மைதான், ரொம்ப சாப்பிட்றேன், அதனாலதான் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, அதனால வேணான்ட்டு ஒதுக்கிறலான்ட்டு. ம் எது நல்லா இருக்கு? இது எத்தனை கிராமே?
மூணு கிராம் கேடிஎம்க்கா.
இது எல்லாமே மூணு கிராமா? இது ஓகேவா?
கிரவுண்ட் கேட்டால் போய் வைக்கிறேன்.
பொருள் பாப்போமா? இல்லை ஒரு மாடல் தானோ? நம்ம இப்போ வந்து தாடிக்கம் வந்து வந்துட்டோம். நகை கடையில் ஒரு துக்கமான சம்பவம் ஒன்று நடந்துச்சு. என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்னு நான் வீட்டில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அண்ணி, தம்பி, அப்புறம் அண்ணி பசங்க எல்லாரும் எங்கள் மாமியார் வீட்டில் தான் இருக்காங்க. அதனால அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து போயிட்டுருக்கோம். அதுவும் இல்லாமல் ஊருக்குள்ளே போனோம் அப்படின்னா பாட்டு ஓடிட்டு இருக்கு, அதுக்கு வேற வீடியோ வேற எடுக்க முடியாது. கதவை சாத்திட்டாங்க.
இப்போதான் வீட்டுக்கு வந்து வந்தோம். மாமா வந்து கிரிக்கெட் ஏலம் எடுத்துட்டு இருக்கிறாரு. கிரிக்கெட்ல ஏலம் எடுத்துட்டு இருக்காரு. அண்ணி வந்து பாப்பாவுக்கு வந்து ஹோம்ஒர்க் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. டேனி நம்ம கூட தான் இருக்கான். தம்பிங்க எல்லாமே தம்பி அப்புறம் ஹவன்யா எல்லாம் விளாண்டுட்டு இருக்காங்க. அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, இங்கேருந்து ஆசை ஆசையாக கூட்டிகிட்டு போனாரா, அங்கே போனதுக்கப்புறம் பெரிய சம்பவம் ஒன்று நடந்துருச்சு. என்ன அப்படின்னா, இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்ட்டாரு. ஆசை ஆசையாக ஆசை ஆசையாக போனேன், அங்கே வந்து இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அழுகக்கூடாது அப்படின்ட்டு வந்துட்டு சரி நான் என்ன நினச்சேன்னா ரெண்டு கிராமில் எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அவர் வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதம் மட்டும் வெயிட் பண்ணு, நான் உனக்கு நாலு கிராமே எடுத்துறேன் அப்படின்னாரு. அதனால எனக்கு ரெண்டு கிராம் லாபம் தானே அப்படின்ட்டு நம்ம வந்து வந்துட்டோம். எதுவுமே எடுக்கலை. கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு ரெண்டு கிராம் அதிகமாக தானே வருது அப்படின்னு நம்மளாம் நினச்சிக்கலாம். என்னங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். நான் vlogல உங்கள்கிட்ட பேசுறத பார்த்து எங்கள் அண்ணி எல்லாருமே என்னை பார்த்து சிரிக்கிறாங்க. பொறுங்க, நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அண்ணி என்ன பண்றீங்க?
விளாக்ல நீங்க வந்து பார்த்துருப்பீங்க, ரெண்டு மூணு கடைக்கு மேல நம்ம வந்து மேலே ஏறி இறங்கினோம். ஆஹ் நம்ம வந்து இந்த தோடை போட்டுட்டு மூணு கிராம்ல எடுக்கலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து போயிருந்தோம். ஆனா மூணு கிராம்ல எல்லாமே குட்டி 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 தோடா இருந்த மாதிரி இருந்துச்சு. என்னோட காதுக்கு எதுவுமே செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. ஆஹ் அதுக்கடுத்து என்ன நடந்துச்சுன்னு மாமாவே சொல்லுவாரு.
அதான் ரெண்டு மூணு கடை போனோம். மூணு கிராமில் கொடுங்க அப்படின்னா மூணு கிராம் ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. காது கீழே கூட வரல. அந்த என்னது அது ஜிமிக்கி, அது ஆடக்கூட இல்லை அப்படின்ட்டு இப்போதைக்கு வேணாம், உனக்கு அரை அரை பவுனில் எடுத்து தரேன், நாலு கிராமில் எடுத்து தரேன், வெயிட் பண்ணு அப்படின்ட்டு இருக்கேன்.
ஜிமிக்கி.
வெயிட் பண்ணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து எக்ஸ்ட்ரா போ போட்டு எடுத்து நல்லா தான் எடுக்கலாம். இல்லை எனக்கு மூணு கிராம் தான் வேணும், எனக்கு இதுவே போதும் அப்படின்னா எடுத்துக்க அப்படின்னு. நீயே சொல்லு நீயே சொல்லு நாங்கள் இப்போதைக்கு வேணாம், நான் நான் அரை பவுனில் எடுத்து தரேன் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் சரி அப்படின்னாங்க. அப்புறம் அப்படியே சரின்னு கிளம்பி வந்தாச்சு, வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு வழியாக மண்டையை கழுவி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாச்சு.
என்னட்ட பிடிக்காத ஒரு பழக்கம் என்ன அப்படின்னா, இல்ல நான் மட்டும்தான் அப்படி இருக்கேனா இல்ல எல்லாரும் அப்படி இருக்காங்களான்னு தெரியல. ஆஹ் எனக்கு வந்து இப்போ ஒரு இடத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லி யாராச்சும் சொல்லிட்டாங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம இந்த இடத்துக்கு போறோம், இப்படிலாம் பண்ணணும், அந்த அங்க போகணும், இப்படி போகணும், அப்படிலாம் நம்ம அந்த இடத்த ரசிச்சு ரசிச்சு பார்க்கணும் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள வந்து கோட்டையை கட்ட ஆரம்பிச்சிருவேன். அது மாதிரிதான் நம்ம இன்னைக்கு நகை எடுக்க போறோம். அதாவது ரொம்ப எடுக்கல, ஒரு இந்த தோடை போட்டு ஆல்ரெடி இந்த தோடு பிஞ்ச மாதிரி இருக்கு, இந்த தோடை போட்டுட்டு எக்ஸ்ட்ரா நம்ம எடுக்க போறோம்னு சொல்லிட்டாரு. நம்மளும் ஆசை ஆசையா போயிட்டோம், ஜிமிக்கி போட்டு வரோம். நானும் இமேஜினேஷன் தான் பண்ணிட்டேன். போயிட்டு அந்த இடத்துல அங்கனக்குள்ள போயிட்டு சடனா வேண்டாம், ஏன்னா நானும் தான் அங்கனக்குள்ள இருந்தேன், சுச்சுவேஷன் என்னன்னு எனக்கும் தெரியுது, கொஞ்சம் வெயிட் பண்ணு நல்லா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டு ரிட்டர்ன் நம்ம வந்து வந்துட்டோம். ஆஹ் நம்ம வந்து தோடு வந்து மாத்தலை, அதே தோடு தான் நான் வந்து போட்டிருக்கேன்.
அது பாட்டு இந்த தோடை நான் வந்து பத்திரமா பார்த்துக்கணும். தோடை நம்ம வந்து இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு கொஞ்சம் வெயிட் பண்ண அப்படின்னா உன் காதுக்கு நீ ரெண்டு கிராம் தான் கேட்குற, நீ ஒரு ரெண்டு மாசம் வெயிட் பண்ணு, நான் ஒரு ரெண்டு கிராம் எச்சா எடுத்து போட்டு நாலு கிராமா எடுத்து அரை பவுனா நீ காதுல போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டேன். கிட்டத்தட்ட நானும் ஒரு ரெண்டு மூணு மாசமா கேட்டுட்டு இருந்தேன். அப்பெல்லாம் அந்த ரெண்டு கிராம் எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம் இந்த தோடை போட்டுட்டே எடுத்துக்கலாம்னு சொன்னவர் திடீர்னு நான் உனக்கு ரெண்டு கிராம் எச்சாவே எடுத்து தரேன், ஒரு ரெண்டு மாசம் மட்டும் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். எதுக்காக மாமா அங்க வந்து பாத்துட்டு இருக்காரு அப்படின்னா, தம்பி வந்து பாருங்க, எஜி ஹாய் சொல்லு. மணி வந்து பத்தாயிடுச்சு, இன்னும் தூங்கல, துரை விளையாண்டுட்டு இருக்காரு. அதனால நம்ம பேசிட்டு இருக்கும்போது தம்பி வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டே இருக்கான். அப்பா வாங்க அப்பா வாங்கன்னு சொல்லி உங்கள்கிட்டே இருக்கா. அதனால மாமா வந்து மாமா வந்து அவனை பார்த்துட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு நடந்தது. நம்ம வந்து எடுக்கல, ஆசை ஆசையா போனேன், ஏமாத்தி கூட்டு வந்துட்டாரு. நம்மளுக்கு நடக்கணும்ன்ற இருந்துச்சுன்னா நடந்தானே ஆகும். சரி ஓகே விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்க நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மற அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும்.
நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்
பாய். எந்திரிச்சு எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா.
பாய் சொல்லு. பாய்.
அத்தைங்களுக்கெல்லாம் கிஸ் கொடு. இன்னொரு தடவை, இன்னொரு தடவை. குக்கு மாமா எப்படி சொல்லி கொடுத்தாரு உனக்கு?
குக்குமா வந்து.
உள்ள இருக்காரு சொல்லு, வீடியோ பார்ப்பான், அதனால எல்லாரும் சொல்றான்.